வணக்கம் நண்பர்களே, TNPSC Group 2/2A preliminary எக்ஸாமினேஷனுக்கான பொது தமிழ் வகுப்புகள். இன்றைய வகுப்புல நம்ம படிக்க இருக்க தலைப்பு வந்து அடைப்புக்குள் உள்ள சொல்லை வந்து தக்க இடத்தில் இணைத்து எழுதுதல் அப்படின்றத நம்ம வந்து படிக்க இருக்க தலைப்பா வந்து இருக்க போது. ஸோ இது வந்து நம்ம புத்தகத்துல புத்தக வினாக்களாகவும் இருக்கு. அதே மாதிரி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல கேட்ட அந்த வினாக்களை நம்ம இணைத்து வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இப்போ அடைப்புக்குள்ள இருக்கக்கூடிய சொற்கள் அப்படின்னும் பொழுது நம்ம ஏற்கனவே வந்து இணைப்பு சொற்கள் அப்படின்னு நம்ம படித்தோம். ஸோ அதே மாதிரி தான் இதை வந்து என்ன பண்ணோம், அடைப்புக்குள்ள கொடுத்துட்டு அது எந்த சொல் வரும் அப்படின்றது நமக்கு தேர்வுல கேள்வி வந்து கேட்பாங்க. ஸோ இப்போ கோடிட்ட இடங்கள் மாதிரி இருக்கும், ஆனால் விடை வந்து அடைப்புக்குள்ள இருக்கும். அதை நம்ம சூஸ் பண்ணி எழுதுற மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட். ஸோ அப்படிதான் இருக்கும். இப்போ இங்க பாத்தீங்கன்னா எனவே என்னும் சொல்லை வந்து பயன்படுத்தி தகுந்த இடத்தில் சேர்த்து. எனவே அப்படின்னு நம்ம எங்க பயன்படுத்துவோம், ஒரு சொற்றொடர் இல்லை அப்படின்னும் போது அந்த இடத்துல மாத்தி எனவே, ஏனெனில், ஆகையால், அது போல வந்து அதனால், வரை, பின்பு அப்படி சொல்லிட்டு மாற்றி மாற்றி கொடுப்பாங்க. அப்படி கொடுக்கும் பொழுது நம்ம எந்த சொல் வந்து சரியா அந்த இடத்துல வந்து பொருத்தமா இருக்கும் அப்படின்றத நம்ம கண்டுபிடிச்சு எழுதணும். இப்போ எனவே எங்க பயன்படுத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இரண்டு இரண்டு எடுத்துக்காட்டுகள் நம்ம பார்ப்போம். ஸோ மிச்சம் இருக்கிறத நீங்களே வந்து புத்தகத்துல அப்படியே நீங்க ரீட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப சுலபமானதான். ஆனா நம்ம ஒரு 2-3 தடவை இதை படிச்சிட்டோம் அப்படின்னா ஈஸியா நம்ம ஆன்சர் பண்ணிடலாம். வந்து நம்ம வழக்கமா சொல்ற மாதிரி நல்லா தெரிஞ்சது 5 தடவை, தெரியாத 10 தடவை படிங்கன்ற மாதிரி அந்த அளவுக்கு கூட போக வேண்டியதில்லை. ஒரு 3 முறை ரிவிஷன் பண்ணீங்க அப்படின்னாவே போதுமானது. இப்ப எனவே அப்படின்னா தமிழ் மொழி தான் மிக பழமையான மொழி, எனவே தமிழ் மொழியை நாட்டின் ஆட்சி மொழியாக அறிவிக்க வேண்டும் என்றார் காயிதே மில்லத் அடிமுகிறான். அப்ப தமிழ் மொழி தான் மிக பழமையான மொழி அப்படின்னு சொல்லி சொல்லியாச்சு. எனவே அதனால என்ன சொன்னா நம்ம என்ன பண்ணோம், எனவே வந்து தமிழ் மொழியை நாட்டின் ஆட்சி மொழியாக அறிவிக்க வேண்டும் என்றார் காயிதே மில்லத் அடிமுகிறான். பெரிய கப்பல்கள் துறைமுகத்தில் கரைக்கு அருகில் வர இயலாது, எனவே கப்பலில் வரும் பொருட்களை தோணிகள் மூலம் கரைக்கு கொண்டு வந்தனர் அப்படிங்கிறோம். அப்ப எனவே எங்க பயன்படுத்துறோம் அப்படின் போது அப்போ ஒரு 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 எழுவாய் இருக்கு, ஒரு செய்யப்படும் பொருள் இருக்கு, பயனிலை இருக்கு. ஸோ அதற்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அதை தொடர்ந்த சொற்றொடரில் நம்ம எனவே அப்படி போட்டுட்டு நம்ம ஆரம்பிச்சோம்னா சரியா இருக்கும் அப்படிங்கிறோம். அது மாதிரி ஏனெனில் அப்படின்னும் போது மாணிக்கம் அவர்கள் மகிழுந்தில் பயணம் செய்வதை விரும்பாதவர் வந்து அப்ப ஏன் அப்படின்னு நம்ம ஒரு கேள்வி கேட்பலாம். அப்ப ஏனெனில் அவர் எளிமையை விரும்பியவர் அப்படிங்கிறோம். அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம் ஏன் அப்படின்னு நம்ம கேள்வி கேட்டீங்கன்னா அதான் ஏனெனில் மரங்கள் தான் மழைக்கு அடிப்படை அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா சொல்றல. அப்ப ஏனெனில் எங்க பயன்படுத்தணும் அப்படிங்கிறோம். அதே மாதிரி ஆகையால் அப்படின்னும் போது சொல்லை பயன்படுத்த நான் திரும்பி வருவதற்கு 2 நாள் ஆகும், ஆகையால் தேவையான உடைமைகளை கொண்டு செல்கிறேன் வந்து. ஸோ அப்ப ஆகையால் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா தான் திரும்பி வருவதற்கு 2 நாளாகும், ஆகையால் தேவையான உடைகளை கொண்டு செல்கிறேன். நான் தாய்நாட்டிலேயே பணிபுரிய விரும்புகிறேன், ஆகையால் வெளிநாடு செல்ல மாட்டேன் அப்படிங்கிறோம். அப்ப ஆகையால் எங்க பயன்படுத்தலாம் அப்படின்னு இந்த சொற்றொடரில் வரும். அப்ப நம்ம சொல்லி பார்த்தாவே நம்ம சரியான விடை அப்படின்றத நம்ம வந்து தேர்ந்தெடுத்தலாம் அப்படிங்கிறோம். அது போல வந்து இதை நம்ம திருக்குறளையும் செய்யலையே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்துக்காட்டு உமையணிக்கு வந்து அது போல அப்படின்னு பார்ப்போம். ஸோ அப்ப தன் வரலாறு என்னும் இலக்கிய வகமையின் கருத்து வெளிப்பட்டு தன்மையினை புரிந்து அது போல எழுத முற்படுதல் வந்து இப்போ ஒரு நாடு எவ்வளவு மின்னாற்றலை பயன்படுத்துகிறது என்பதை கொண்டு அதன் தொழில் வளர்ச்சியை மதிப்பிடுவார்கள். அது போல ஒரு நாட்டின் மொழிபெயர்ப்பு நூலின் எண்ணிக்கையை கொண்டு அந்நாட்டின் பண்பாட்டையும் அறிவையும் மதிப்பிடுவார்கள். அப்ப ரெண்டு இதை வந்து கம்பேர் பண்றதுக்கு நம்ம என்ன பண்றோம்னா அது போல அப்படின்றத நம்ம பயன்படுத்துறோம் அப்படின்னு வந்து. அதே மாதிரி அதனால் வந்து தீப ஒளி திருநாள் பட்டாசு அதிகம் வெடித்தனர் வந்து அதனால் காற்று மாசடைந்தது. அப்ப அதனால் சொல்லும் போது இந்த எனவே அதனால் ரொம்ப நெருக்கமா இருக்கும். ஆனா அதனால் அப்படின்னும் போது காற்று மாசடைந்தது எதனால அப்படின்னும் போது எதனால் காற்று மாசடைந்தது அப்படின்னா தீப ஒளி திருநாள் பட்டாசு அதிகம் வெடித்தனர் அதனால் அப்படின்னு பார்க்கிறோம். அப்ப அதனால் அடுத்து செலியா, நாளை நான் மட்டும் தான் செல்ல இருக்கிறேன், அதனால் என்னுடன் யாரும் வரவில்லை. ஸோ அப்போ பருவமழை பெய்தது, அதனால் ஏரி குளங்கள் நிரம்பின அப்படி பார்க்குறோம். ஸோ அப்போ அதனால் அப்படின்றது எங்கே பயன்படுத்தணும் அப்படின்றத நம்ம சொல்ற படிச்சோம்னாவே நமக்கு வந்து புரிஞ்சிடும் அப்படி பார்க்குறோம். வரை அப்படின்னும் போது நம்ம வந்து ஆண்டு, நாள், நேரம் அப்படி சொல்லி பார்க்குறோம். இப்போ மணி அப்படி கொடுக்கும்போது ஆண்டு கொடுத்தாங்க அப்படின்னா அந்த இடத்துல நம்ம வரை அப்படின்றத நம்ம போடுவோம். இந்த மகேஷ் காலை 9:30 மணி முதல் மாலை 6:30 மணி வரை பணி செய்கிறான் அப்படிங்கிறோம். ஸோ அப்போ 9:30 மணி முதல் 6:30 மணி வரை பணி செய்கிறான் வரை அப்படின்னு வருது. அதே மாதிரி ம.பொ. சிவஞானம் 1952 முதல் 1954 வரை சட்டமேலவை உறுப்பினராக இருந்தார் அப்படிங்கிறோம். அப்போ ஆண்டு நேரத்துக்கு வந்து நம்ம வரை போறோம். பின்பு அப்படின்றது தமிழ்நாட்டில் கல்வித்துறையில் மூன்றாம் பாலின பிரிவு உருவாக்கப்பட்ட பின்பு வந்து அப்போ ஒரு செயல் நடந்து முடிக்குது, அதற்கு பின்பு. அப்ப பின்பு பள்ளி படிப்பை முடிக்கும் முதலாவதாக தாரிகா பானு அப்படிங்கிறோம். ஸோ அப்போ பின்புனா ஒரு செயல் அதுக்கு பிறகு நடக்கிறதுனா பின்பு அப்படின்ற வார்த்தையை நம்ம போட்டு எழுதுற மாதிரி இருக்கும். இப்போ புத்தக வினாக்கள் என்ன பண்றாங்கன்னா மட்டும், மட்டுமே, மட்டில்லாமல், மட்டுமின்றி, மட்டும் அன்றி, மட்டில்லாத அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அப்ப இது எங்க பயன்படுத்தலாம் அப்படின்னு புத்தகத்துல கேட்டிருக்காங்க வந்து. இப்போ பொதுத் தேர்வில் மாநிலத்திலேயே முதல் மதிப்பெண் பெற்ற தன் மகனை பார்த்து அவன் தாய் மட்டில்லாத மகிழ்ச்சி அடைந்தார் அப்படிங்கிறான். அப்ப தாய் நடைபெற்ற தேர்வில் நான் ஒருவன் மட்டுமே தேர்ச்சி பெற்றேன் வந்து. அப்ப மட்டில்லாத எங்க பயன்படுத்தும், மட்டுமே எங்க பயன்படுத்தும், மட்டுமல்லாமல் நினைவாற்றலையும் வளர்க்கிறது அப்படின்றது. ஸோ அப்ப இந்த மாதிரி சொற்றொடர்ல வந்து எதை நம்ம சரியா பயன்படுத்தணும் அப்படின்னு இணைப்பு சொல் அப்படின்றத நம்ம வந்து எழுதுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி அடைப்புக்குறிக்குள் வரும் சொற்களை சொற்றொடருக்கேற்ப மாற்றுக. இப்ப விரைவு அப்படின்றது இங்க எப்படி மாறுதான், அவர் விரைவு வந்து அப்படின்னு சொல்ல முடியாது, விரைவாக வந்து பேருந்தை பிடிக்க இயலவில்லை. அடுத்து தலைவர் அப்படின்னும் போது மாணவர்களுக்கு பரிசளிக்குமாறு தலைவரை கேட்டுக்கொள்கிறேன். அப்ப தலைவரை, தலைவர் வந்து தலைவரை அப்படின்னு மாற்றணும் வந்து. இந்த மாதிரி வந்து நம்ம அது எப்படி மாற்றி எழுதுறது அப்படின்றது நம்ம கோடிட்ட இடங்கள் அடிப்படையில் கேட்பாங்க. அடுத்து அடைப்புக்குள்ள இணைப்பு சொல்லை இடத்தில் தக்க இடத்தில் சேர்த்தலாம். இப்ப எலி வலை ஆனாலும் தனி வலை வேண்டும். அப்ப ஆனாலும் இங்க வரணும். அப்ப அதனால் அப்படின்னு பார்க்கும்போது நீ படிக்கலைன்னா ஊர்ல யாரும் மதிக்க மாட்டாங்க, அதனால் நீ பள்ளிக்கூடம் போய் நல்லா படிச்சுக்கோ அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அப்ப அதனால் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அப்ப அதனால், ஏனெனில், ஆனாலும், மேலும், அதனால், ஆனால், ஆனால் வந்து ஏனெனில் சொல்லிட்டு இந்த சொற்கள் வந்து அது போல நம்ம ஏற்கனவே பார்த்ததுதான். இந்த மாதிரி சொற்கள் அப்படின்றது நம்ம முந்தைய ஆண்டுகளில் கேட்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டோட்டலாக நம்ம எடுத்து மொத்தமாக அப்படியே கொடுத்துருக்கோம். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா இணைப்பு சொற்கள் அப்படின்னா அடைப்புக்குள்ள இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 68 இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். இந்த 68மே நீங்க வந்து ஒரு 3 முறை படிச்சிட்டீங்க அப்படின்னா இது பிளஸ் நம்ம வந்து புத்தகத்தில் இருக்கிறது கொடுத்துருக்கிறது நம்ம கொடுத்துருக்க எக்ஸாம்பிள் இதுதான் வந்து மேக்ஸிமம் ஆஃப், இதை தாண்டி வராது. இப்போ இதை பயன்படுத்தி நம்ம சரியா விடையளிச்சிடலாம் அப்படின்னு பார்க்குறோம் வந்து. அடுத்து நம்ம படிக்க இருக்கிறது வந்து திருக்குறள் மனப்பாட பகுதி வந்து கல்லாமை அப்படின்னு பார்க்குறோம் வந்து. பொறுப்பால் அரசியல் அதிகாரம் 41 அப்படின்னு பார்க்குறோம். ஊரெனும் மாத்திரை எறலால் பயவா கலரணையர் கல்லாதவர் அப்படின்னு பார்க்குறோம் வந்து. ஸோ உயிரோடு இருக்கின்றார் எனும் அளவினரே அல்லாமல் எந்த பயனும் இல்லை அப்படின்னு பார்க்குறோம். யாருன்னா கல்லாதவர். அப்போ கல்லூர் வந்து கல்லாமை படிக்காதவங்களை வந்து கடுமையை வந்து திட்டுறார் அப்படின்னு பார்க்குறோம். அப்படி சொல்லும்போது உயிரோடு இருக்கிறாங்க அவ்வளவுதான், மற்றபடி வேற ஒரு பயனும் இல்லை அப்படின்றதான் வந்து கல்லாதவருக்கு வந்து சொல்றாரு. அதுதான் வந்து ஊரெனும் மாத்திரை எல்லால் பயவா கலரணையர் கல்லாதவர் அப்படின்றார் வந்து. ஸோ உளரெனும் அப்படின்னு உயிரோடு இருக்கின்றார், கலர்னா பயன்படாத நிலம் அப்படிங்கிறோம். இந்த பயன்படாத நிலம் அப்படின்னு உங்க சொற்பொருளை கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு, இம்பார்ட்டன் வந்து. அடுத்து நுண்மான் நுழைப்பிலம் மில்லான் எழில்நலம் வந்து மண்மான் புனைப்பாவை எற்று அப்படின்னு பார்க்குறோம் வந்து. ஸோ அப்போ சொல்லும்போது இன்னும் திட்டுறது அப்படின்னு கடுமையா வந்து ஆக்குறாரு கல்லாமை குறித்து. ஸோ நுட்பமாகவும் சிறப்பாகவும் நுழைந்து கற்ற அறிவு நலம் இல்லாதவனே வந்து. அப்ப நுட்பமாகவும் சிறப்பாகவும் நுழைந்து கற்று அறிவு நலம் இல்லாதவன் அப்படின்றார் வந்து. உடல் அழகு, அவன்கிட்ட இருக்க உடல் அழகு மண்ணால் அழகாக செய்த ஒரு பாவையின் உடல் அழகு போன்றது. அப்ப பொம்மை தான் வேஸ்ட் அப்படின்றாரு வந்து. ஸோ அப்ப கல்லாமையில இருக்கக்கூடியவனுடைய அழகு அப்படின்றது வந்து வேஸ்ட் அப்படின்னா அது எப்படி சொல்றாரு, நுட்பமாகவும் சிறப்பாகவும் நுழைந்து கற்ற அறிவு நலம் இல்லாதவன் அப்படின்றாரு வந்து. ஸோ அப்ப அவன் வந்து பொம்மைக்கு சமம் அப்படின்றார். அப்ப எழில்னா அழகு, புனைனா பொலிவு, புதுமை, பாவைனா பெண், இது எல்லாமே நமக்கு சொற்பொருள முக்கியம் அப்படின்னு பார்க்கணும், தேர்வுல கேட்போம். அடுத்து நல்லார்கன் பட்ட வறுமையின் இன்னாதே வந்து கல்லார்கன் பட்ட திரு அப்படின்னு பார்க்கிறோம். அப்ப நல்லார்கன் பட்ட வறுமையின் இன்னாதே கல்லார்கன் பட்ட திரு வந்து கல்வியறிவு உடைய நல்லவரிடம் உள்ளதான வறுமையை விட கல்லாதவரிடம் சேர்ந்த அளவற்ற செல்வமானது பெரிதும் துன்பம் தருவதாகும் அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ அப்ப கல்வி அறிவு உடைய நல்லவரிடம் உள்ளதான வறுமையை விட கல்லாதவரிடம் சேர்ந்த அளவற்ற செல்வமானது பெரிதும் துன்பத்தை தருவதாகும். சொற்பொருள் வந்து இன்னானா துன்பம், திருனா செல்வம் மேன்மை அப்படின்னு பார்க்கிறோம். அப்ப இன்னா துன்பம், திரு செல்வம் மேன்மை அப்படின்னு பார்க்கிறோம் வந்து. ஸோ அப்ப நல்லார்கன் பட்ட வறுமையின் இன்னாதே கல்லார்கன் பட்ட திரு அப்படின்னு பார்க்கிறோம். அடுத்து மேற்பிறந்தார் ஆயினும் கல்லாதோர் கீழ்பிறந்தும் கற்றார் அனைத்தலர் பாடு அப்படிங்கிறோம். மேற்பிறந்தார் ஆயினும் கல்லாதவர் கீழ்பிறந்து கற்றார் அனைத்தலர் பாடு. அப்ப மேலான குடியிலே பிறந்தவர் ஆயினும் கல்லாத மடமையாளர் தாழ்ந்த குடியிலே பிறந்தும் வந்து கற்றவரை போல பெருமை இல்லாதவர் ஆவர் அப்படின்னு வந்து. ஸோ அப்ப மேற்குடியில பிறந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா கல்வி இல்லை அப்படின்னா வந்து என்னது, கீழ்குடியில பிறந்தவங்க தாழ்ந்தவர் எப்படி இருக்காங்களோ ஸோ அதுக்கு சமமானவர் தான் அப்படின்றார் வந்து. அப்ப பெருமை இல்லாதவர் அப்படின்னு பாக்குறாரு. அப்ப மேல்குடியில் பிறந்தவர் ஆயினும் கல்லாத மடமையாளர் இருந்தாங்க அப்படின்னா தாழ்குடியிலே பிறந்தும் கற்றவரை போல பெருமை இல்லாதவர். அப்ப தாழ்குடியில பிறந்து கற்றவரா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கிடைக்கிற பெருமை கூட மேல்குடியில பிறந்தவரா இருந்தாலும் அவருக்கு வந்து கிடைக்காது அப்படின்றாரு வந்து. அப்ப மேற்பிறந்தா மேலான குடியிலே பிறந்தவர், கீழ் பிறந்தவர் தாழ்ந்த குடியிலே பிறந்தவர் அப்படிங்க. அடுத்து விலங்கோடு மக்கள் அணையர் இலங்கு நூல் வந்து கற்றாருடனையர் அவர். ஸோ விலங்கோடு மக்கள் அணையர் வந்து இலங்கு நூல் வந்து விலங்கோடு மக்கள் அணையர் வந்து இலங்கு நூல் கற்றாருடனையவர் வந்து. ஸோ அப்ப அறிவு விளங்கும் நூல்களை கல்லாதவர்கள் மக்களை நோக்க விலங்குகள் இழிந்தவை ஆவது போல கற்றவரை கருத தாமும் இழிந்தவர் ஆவர் வந்து. ஸோ அப்ப அறிவு விலங்கு நூல்களை கல்லாதவர்கள் எப்படி இருக்காங்கன்னா மக்களை நோக்க விலங்குகள் வந்து இழிந்துதான் வந்து பாக்குறோம்ல. ஸோ அதுக்கு சமமான சொல்ற. அப்ப கற்றவர் கல்லாதவர்னா அப்ப கல்லாதவர் வந்து விலங்குக்கு ஒப்பானவர் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் சொல்றாரு. அப்ப விலங்கோடு மக்கள் அணையர் இலங்கு நூல் கற்றாரோடனையவர் அப்படின்னு பார்க்கிறோம். கற்றாரோடனையவர் வந்து. ஸோ அப்ப விலங்கோடு மக்கள் அணையவர் இலங்கு நூல் கற்றாரோடனையவர் அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ அப்ப விலங்குக்கு ஒப்பானவரா சொல்றாரு. அணையர்னா உறவினர், இலங்கு அப்படின்னா தெளிவான ஒளி அப்படி பார்க்கிறோம் ஃப்ரெண்டு. ஸோ அப்ப நம்ம மனப்பாட பகுதியாக இருக்கக்கூடிய இந்த 5 குறளும் நம்ம மனப்பாடம் பண்ற மாதிரி இருக்கும் அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ ஐந்து வந்து ஸோ ஐந்து நம்ம மனப்பாடம் பண்ணிட்டோம் அப்படின்னா கல்லாமை அப்படின்றது முக்கியமான அதிகாரம் தான். ஸோ இந்த அதிகாரத்தை வந்து கண்டிப்பா நமக்கு கேள்விகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ இன்றைய தலைப்புல வந்து நம்ம அடைப்புக்குள்ள இருக்க இணைப்புச்சொல் அப்படின்றத வந்து நம்ம படிச்சாச்சு. ஸோ அடுத்த தலைப்புல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.